அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. ஆன்மீக பயணங்கள் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சாதகமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் பணியிடத்துல நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய கோபத்தை உங்க துணையிடத்துல காட்டுவீங்க. இதனால எந்த ஒரு பயனும் இல்லை. இதனை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கையாளுவதில் விழிப்புணர்வு அவசியம். மனதில் காணப்படும் பதட்டம் காரணமாக உங்களுடைய கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, மிகவும் அனுகூலமான ஒரு நாள். இன்று நீங்கள் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். சிறப்பாக பணியாற்றுவதற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறந்த பலன்கள் காண்பிக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகளில் நல்ல பெயர் சம்பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்றைய தினத்துல நீங்க மகிழ்ச்சிகரமாக ஆக்குவீங்க. உங்க துணையிடத்துல புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக அளவுல பணம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் ஸ்திரமாகும் அதிக திடத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு துடிப்புடன் இருக்காது. ஆன்மீக காரியங்கள், பிரார்த்தனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன் இருந்தால் துடிப்புடன் உணரலாம். பொறுமை மற்றும் உறுதியுடன் அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை சாதகமாக இல்லை. அதிகரிக்கும் பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க இயலாது. உங்க துணையிடத்துல சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களிடம் காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவாக காணப்படுகிறது. அதிக எதிர்பார்ப்புகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
இன்று இதனை தவிர்க்க வேண்டும். இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படலாம். நீங்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய பணி சம்பந்தமான சில பதட்டம் உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. சூடான விவாதங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. பணவரவு சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இரவில் குறைந்த தூக்கம் காணப்படுகிறது. இதனால ஓய்வின்மை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நல்ல நாள். புதிய நண்பர்கள் மற்றும் அவர்களது ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. இது உங்களுக்கு பயனுள்ள முன்னேற்றத்தை அளிக்கும். வசதிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடியதாகும். தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறந்தது. ஓய்வின்றி உழைப்பீங்க. சவாலான சில பணிகள் உங்கள் திறமைகளை சோதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய பணியில நன்கு நீங்க வளர்வீங்க. உங்க துணையுடனான உறவு சிறந்த முறையில இருக்கு. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படுகிறது. பண வரவு உங்களுக்கு செலவும் சேர்ந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமுடன் நீங்க கையாள வேண்டும். அதிக சிரமங்கள் காணப்படாது. ஆரோக்கிய விஷயத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீராக உள்ளது. திருப்தி கிடைப்பதற்கு சாத்திய கூறுகள் இருக்கு. என்று புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க காண்பிப்பீங்க. உங்களுடைய வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நல்ல ஒரு முடிவுக்கு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையின் போக்கை நீங்க தீர்மானிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பிரியமானவரை சந்திப்பதன் மூலம் இது சாத்தியமாகும். பணவரவு உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய முகத்துல உற்சாகம் நிறைந்து காணப்படலாம். நல்ல ஆற்றலும் மன அமைதியும் காணப்படுகிறது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த நாளாக அமையாது. சில சௌகரியங்களை நீங்க உணர்வீங்க. உங்களுடைய கவலை மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தேவையில்லை. நேர்மறையாக எண்ணுவதன் மூலம் உங்களுக்கு சாத்தியமாகும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய வகையில இருக்கு. இதனால பணியில் ஏற்படக்கூடிய தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்க துணையிடத்துல சமாதானப்படுத்துவதை நீங்க கடினமாக உணர்வீங்க. அவரை சந்திப்பதன் மூலம் தவிர்ப்பது நல்லது. பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. செலவினங்கள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இல்லை. இன்று நீங்கள் படபடப்புடன் காணப்படுவீங்க. எதையுமே எளிதாக எடுத்துக்கொண்டு அனுசரித்து நடந்து கொண்டால் அனைத்துமே உங்களுக்கு நன்றாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் அல்லது புதிய முயற்சிகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்துல சூழ்நிலைகள் சாதகமாக இருக்காது. உங்க சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்படலாம். உங்க வீட்டின் புறமைப்பு அல்லது வளர்ச்சி குறித்து உங்க தாயிடத்துல விவாதிப்பீங்க.
இன்று உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பண வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. தேவையில்லாத செலவினங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தலைவலி அல்லது உயர் அழுத்தம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. நீங்க புத்துணர்ச்சியுடன் உறுதியுடன் இருப்பீங்க. உங்க இன்று புதிய முயற்சிகள் லாபத்தை அளிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. வேலை வாய்ப்புகள் மிகவும் நன்றாக இருக்கு மற்றும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிப்பீங்க. நீங்கள் தொழில் சார்ந்த முறையுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க கையாளுவீங்க. இதன் மூலம் உங்கள் துணையின் உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வீங்க. பண தேவைகள்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில போதுமான பணம் காணப்படுகிறது. சேமிப்பு காணக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சீரான ஒரு நாளாக இருக்கு. அமைதியான மனநிலையில காணப்படும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்க எடுக்கலாம். பணியில் நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. காதலுக்கு உகந்த நாள். உங்க காதல் உணர்வுகளை வெளிப்படையாக நீங்க காண்பிப்பீங்க. நிதி வளர்ச்சி அனுகூலமாக இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுவீங்க. நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு தேக நிலை காணப்படுகிறது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. கும்பம் ராசி நண்பர்களே, தடைகளும் தாமதங்களும் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. ஓய்வு நேரத்துல இசை கேட்டு இன்புறுவீங்க. பணியிடத்துல சூழல் சாதகமாக இல்லை. சக பணியாளர்களுடன் ஒத்துப்போவதன் மூலம் உங்களுடைய பணிகளை நல்ல முறையில நடக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உறவு இருக்காது. உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வீட்டை புதுப்பிப்பதற்கு பணம் செல செலவாகும். எனவே கட்டுக்கடங்காத செலவினங்கள் காணப்படலாம். கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கு அரிது. இன்று சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சராசரியை விடவும் சற்று மேலான ஒரு நாள். பணியில் திறன்பட செயலாற்ற ஒழுங்கான முறைகளை நீங்க பின்பற்ற வேண்டியது அவசியம். வெற்றி பெறுவதற்காக வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் நல்லுறவிற்கு சாதகமாக காணப்படாது. அலுவலக பணி சுமை, உடல்நல கோளாறு காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். பணம் அதிக அளவில் செலவாகும். எனவே திட்டமிட்டு பயனுள்ள வகையில் நீங்க பணத்தை செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.